வாங்குற போதே யூடிஎஸ் தாங்க காசு, அப்பார்ட்மெண்ட் ஃப்ரீயா வாங்க போறோம். ஒரு அழகான ஒரு அருமையான ஏரியால நம்ம கொளத்தூர் கதிர்வேடு விநாயகபுரத்துல தான் இருக்கிறோம். இந்த பரபரப்பா இருக்கக்கூடிய மெயின் ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. கை கட்டுற தூரத்துல விநாயகபுரம் ஆர்சி, அதே சமயம் கை கட்டுற தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட்டேரி, கொளத்தூர், மாதாவரம் சிக்னல் எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு ஒன்று டு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ல ஒரு அருமையான மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. வாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னென்ன விஷயங்கள் இருக்குது, வீடு இலவசம், யூடிஎஸ்க்கு தான் காசு, double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட நான் உங்கள் ஜாகிர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோக்குள்ள போவோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கார் பார்க்கிங்க மக்களே. இது வந்து பாத்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு அந்த அளவில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய கார் பார்க்கிங். நல்ல ரோடு வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடு, ரொம்ப அட்டகாசமாக இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஈஸ்ட் ஈஸ்ட் ஃபேஸிங் அமைஞ்சிருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து அழகான ஒரு டீ குட்டு. பில்டிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. மொத்தம் நானூ மொத்தம் ஐநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து யூடிஎஸ் ஏரியா, ஆயிரத்தி நூறு சதுரடி வந்து உங்களுக்கு கார்பரேட் ஏரியா வரும். ஒரு அழகான பெரிய உங்களுக்கு ஹாலு, ஃப்ரண்ட்டில் double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட design பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் ஏரியா, நல்லா ஸ்பேசியஸான பெரிய வென்டிலேஷனோட ஒரு அழகான கிச்சன் ஏரியா. மெயினாக லேடிஸுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பெரிய கிச்சன் இருந்தால். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பெரிய மாஸ்டர் பெட்ரூம்ங்க. ஒரே ஒரு ஒயிட் வாஷ் பண்ணால் போதும், வீடு அவ்வளோ தெளிவாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். வீடு எந்த ஒரு கீறல் வீரல் கிடையாது. இது வந்து நல்லா பெரிய மாஸ்டர் பெட்ரூமு, ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. மெயினாக வந்து பால்கனி இருக்குது. அது அட்டாச்சு பாத்ரூமு அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பால்கனியோட வரும். அந்த ஸ்பேஸ் வந்து அந்த இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு வந்துடும். அதுக்குள்ளேயே வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துடும், காமன் ரெஸ்ட் ரூம் வந்துடும்.
மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பால்கனி வரும். ஒரு பெட்ரூம்ல ஒரு பால்கனி, ஹாலில் ஒரு பால்கனி, அடுத்து கிச்சனில் ஒரு பால்கனி. மொத்தம் மூணு பால்கனியோட இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்துருக்குது. எல்லாமே சேஃப்டி கிரில்லோட, மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில், very very main road main road nearby.